தனக்கென ஒரு தனித்துவமான பண்டைய கால வரலாற்றை உடைய புனிதமான கோவில் நகரந்தாங்க Srivilliputhur. நூற்றி எட்டு திவ்ய தரிசனங்களில் ஒன்றான ஸ்ரீ ஆண்டாள் கோவில் மகாவிஷ்ணுவின் வீடுகளில் மிகவும் முக்கியமாக கருதப்படுதுங்க. இத்தனை சிறப்பம்சங்களை உள்ளடக்கிய அந்த ஊரில் சத்தம் இல்லாமல் சம்பவம் செய்கிற செண்பகத்தோப்பு பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க, அங்கே என்ன இருக்குது, அந்த இடத்துக்கு எப்படி போகலாம் அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம கண்டு ரசிக்கலாம் நண்பர்களே. Welcome back to our channel Ravi with Ram. நான் உங்கள் ரவிச்சந்திரன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. இந்த காடு மேகமலை புலிகள் சரணாலயத்துக்கு உட்பட்டதுங்க. இங்கே புலிகளோட நடமாட்டமும் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம அப்படியே உள்ளே போவோம். இங்கே வர்ற சுற்றுலா பயணிகள்கிட்ட இந்த செண்பகத்தோப்பு சூழல் மேம்பாட்டு குழு இவர்கள் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு இருபது ரூபா கட்டணமாக வசூல் பண்ணுறாங்க. அது போக முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரில் போனோம் அப்படின்னா அந்த காருக்குமே பார்க்கிங் வாங்கியிருக்காங்க. ஆனால் அப்போ அது ஏதோ பிரச்சனையாகி இப்போ காருக்கு வந்து பார்க்கிங்லாம் எதுவும் வாங்கலை. ஆனால் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டணம் வந்து இருபது ரூபா செலுத்தணுங்க. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுதூர்லேருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த செண்பகத்தோப்பு பழங்குடி சமூகங்களின் ஒரு தாயகமாக இருந்திருக்குங்க. இதை ஸ்ரீவில்லிபுதூரோட மினி குற்றாலம் அப்படின்னும் சொல்கிறாங்க. விருதுநகர் மாவட்டத்தின் வறண்ட நிலப்பரப்பில் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்குள் அமைந்துள்ள ஒரு ஐகானிக் பிளேஸ் தாங்க இந்த செண்பகத்தோப்பு.
பொதுவாகவே தமிழில் தோப்பு என்ற சொல் பல ஏக்கர் விளைநிலங்களை உள்ளடக்கியது அப்படின்னு பொருள் தருதுங்க. அந்த வகையில் இந்த செண்பகத்தோப்பு பழமையான தோப்புகளில் ஒன்றாக விளங்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னொன்னு பாடி உட்காரு.
தண்ணி வருதா?
வருதான் வருதான்.
எவ்வளவு தூரமா?
முக்கால் கிலோமீட்டர்.
இந்த நீர்வீழ்ச்சி மாவட்டத்தின் வறண்ட சூழலுக்கு மாறாக தனித்துவமாக நின்று மாவட்டத்தின் அழகை மேம்படுத்துதுன்னே சொல்லலாங்க. நம்ம நடந்து போகிற வழிகளில் அங்கங்கே யானைகளோட எச்சத்தை அதிகளவில் பார்க்க முடியுதுங்க. அதனால் நீங்கள் குழந்தைகளோட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாகவே போங்க. இந்த அடர்ந்த வனப்பகுதி சாம்பல் நிற அணில்களின் சரணாலயமாக தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கு யானை, புலி, கரடி, காட்டெருமை, மான், செந்நாய் போன்ற அரிய வகை உயிரினங்களுக்கு இருப்பிடமாகவும் இந்த காடு விளங்குதுங்க. இந்த அருவி மட்டும் இல்லைங்க, இங்குள்ள ராக்காச்சியம்மன் கோவில், பேச்சியம்மன் கோவிலும் மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த அருவியிலிருந்து ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டரு மலை ஏறி போனோம் அப்படின்னா இந்த காட்டழகர் கோவிலும் இருக்குங்க. இங்குள்ள வற்றாத நூபுர கங்கையில் குளித்தோம்னா நம்முடைய பாவம் மட்டும் இல்லை, சரும நோய்களும் நம்ம விட்டு போயிடும் அப்படின்னு நம்பப்படுதுங்க.
கோயிலில் கூட அள்ளி கொண்டு வந்து போட்டிருக்காங்களா?
வார இறுதி நாட்களில் Srivilliputhur, Rajapalayam, சிவகாசி போன்ற ஊர்களிலிருந்து குடும்பத்தோடு இங்கே வந்து குளிச்சுட்டு மன நிம்மதியோட போகிறாங்க. பொதுவாகவே விருதுநகர் மாவட்டம் ஒரு வறண்ட பூமி தாங்க. அதனால் கோடை காலங்களில் இங்கு நீர்வரத்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். அதே பருவ காலங்களில் இதுக்கு நேர்மாறாக இருக்குங்க.
நீங்கள் இந்த ஸ்பாட்டுக்கு வரணும்னா Srivilliputhurலேருந்து மலையோட அடிவாரத்துக்கு பேருந்து வசதி இருக்குங்க. அதுபோல் ஆட்டோ வசதியும் இருக்குங்க. இல்லை உங்களோட ஓன் வெஹிக்கிள்லையும் தாராளமாக வரலாங்க. ஓன் வெஹிக்கிளில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நடந்து போகிற டிஸ்டன்ஸு கொஞ்சம் கம்மியாகுங்க. நீங்கள் ஃபேமிலியோட சனி ஞாயிறு வந்தீங்கன்னா ஆள் நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதனால் எந்த ஒரு பயம் இல்லாமல் நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். அதே வார நாட்களில் வந்தீங்கன்னா ஆள் நடமாட்டம் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Ravi with Ram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ஆதரவை தொடர்ந்து தருவீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. மீண்டும் இன்னொரு நல்ல ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
அவனுக்கு பின்னாடி போட்டு.